ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீ குரவே நம. மேசம் ராசிக்கான வைகாசி மாத கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இன்றைய தேதிப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வைகாசி மாதத்திலே 2, 3, 4, 5 மற்றும் 8, 12ஆம் பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த இரண்டாம் பாவகம் அப்படின்னு எடுத்தாலே தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி, அதாவது ரிஷபராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் ஜென்மத்திலே நிற்கிறார். அப்போது 2, 7க்குடைய அதிபதியான சுக்கிரன் ஜென்மத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த இரண்டாம் பாவகம் அப்படின்னாலே பண வரவுக்கு குறைவு இருக்காது. அதாவது உங்களுடைய மனோநிலை, உங்களுடைய யோசனைகள், இது எல்லாமே தனவரவுக்கு ஒரு தேவையானதாக இருக்கும். இந்த பண வரவு எந்த வழியிலும் நமக்கு வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. அது மாதிரியான ஒரு யோசனையை கொடுக்கும். மனோபலம் அதிகரிக்கும். அதாவது குணநலன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும். மேலும் இந்த வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இருக்கிறதுனால நீங்கள் மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, வீண் பேச்சு பேசுவது இவை எல்லாமே இருக்காது. இதற்கு முன்பு நீங்கள் ஒரு கோபம் என்கிற அமைப்பு இருந்தாலும் கூட இனிமே இந்த மாதத்திலே, வைகாசி மாதத்திலே யார் என்ன சொன்னாலும் டக்குன்னு நீங்கள் கோபப்பட மாட்டீங்க. எதுவாக இருந்தாலும் நல்லா உள்வாங்கிக்கிட்டு அதற்கு என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறத யோசித்து உங்களுடைய பதில் சரியானதாகவும் அந்த கேள்விக்கான பதிலாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வாக்கு குடும்பஸ்தானம் என்று சொல்கிறோம் இல்லையா, இந்த குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்திலே மகிழ்ச்சியாக வச்சுக்கிருவீங்க. அதாவது மனம் மகிழ்ச்சி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். குணநலத்தின் மூலம் உங்கள் குணநலன் பிரகாசிக்கும். அதன் மூலமாக குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். இந்த குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள் அகலக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா மூன்றாம் பாவகம் வலுவாக இயங்குது. மூணாம் இடத்துல நிற்கக்கூடிய அதிபதி குரு, மூன்றின் அதிபதியான புதன் உபய ஜெயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே இரண்டிலே புதன் நிற்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான மிதுனத்தின் அதிபதியும் ஆறாம் இடமான கன்னியின் அதிபதியான புதன் இரண்டிலே நிற்கிறார். அப்போது இந்த மூன்றாம் இடம்ங்கிறது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. நீங்கள் இந்த காலகட்டத்திலே எந்த ஒரு காரியத்தை இறங்கி செய்தாலும் அது வெற்றியாக முடியும். இது வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கூட. அதே நேரத்திலே பூமி லாபத்திற்கு குறைவு இருக்காது. பூமி சம்பந்தப்பட்ட ஒரு தொழில் செய்பவர்கள், அதாவது இடம், வீடு, மனை விற்பனை செய்யக்கூடியவர்கள், அதாவது இடைத்தரகராக இருக்கக்கூடியவர்கள், இந்த தரகு தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் தொழில் மேன்மை ஏற்படும்.
பணவரவுக்கு குறைவு இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய வேலை அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். புது தொழில் துவங்கலாம், புது முயற்சி எடுக்கலாம், அனைத்திலுமே நல்ல யோக பலன் கிடைக்கும். இப்போ வந்து இந்த வைகாசி மாதத்துக்கு முன்னாடியாக இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே வியாழ நோக்கத்துடன் நின்ற குரு பகவான் உங்கள் மூன்றாம் இடத்துல இப்போ வந்து சஞ்சரிக்கிறார். இந்த மூன்றாம் இடத்துல குரு சஞ்சரித்தாலும் கூட அவருடைய பார்வை, விசேஷ பார்வைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதனால உங்கள் ஏழாம் இடத்தை பார்க்குறாரு ஐந்தாம் பார்வையாக. இந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறதுனால உங்களுக்கு வந்து கலத்திரத்துடன், அதாவது கணவனுக்கு மனைவியுடன், மனைவிக்கு கணவனுடன் நல்ல அந்யோன்யமான சூழ்நிலை உருவாகும். இருவர் பிரிந்திருந்து பிரிவினையால், அதாவது சற்று தூரத்தில் விலகி இருக்கக்கூடியவர்களும் இணையக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் இந்த காலகட்டத்திலே இந்த கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும். மேலும் வழக்கு விவகாரங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு இல்லையா, இந்த வழக்குகள் அனைத்துமே தீரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. வழக்கு விவகாரங்கள் சரியாகக்கூடிய அமைப்பு. தேவையில்லாமல் பிரச்சனை தேடி வந்து கொண்டிருந்தது, இப்போ அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். பிரச்சனைகளிலே எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பிரச்சனைகளை உங்களை அணுகவும் செய்யாது. பிரச்சனைகள் உங்களை தேடி வராது. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை செஞ்சாலும் முன்னாடியெல்லாம் பிரச்சனை உங்களை தேடி வந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. இந்த மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடியது வந்து வேலையாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தனது காரியம் என்றும் சொல்லக்கூடிய அமைப்பு. தனது காரியம்னா உங்கள் காரியத்தில் சிரத்தையாக இருப்பீங்க. நீங்கள் என்ன கவனச்சிதறல் யாரால் ஏற்பட்டாலும் நீங்கள் செய்யக்கூடிய காரியம், நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை யாராலும் உங்களை வந்து திசை திருப்ப முடியாது. அப்போது ஒரு தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உங்களுடைய காரியத்திலே நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து அதிலே சரியாக செயல்பட்டு வெற்றி அடையக்கூடிய ஒரு யோக பலன் உண்டு. நான்காம் பாவகம் என்ற அமைப்பு வலுவாக இயங்கிறதுனால நான்காம் பாவகம்ங்கிறது வந்து சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அதாவது வீடு, மனை, வாகனம். அது மட்டுமல்ல, வியாபாரம் சிறக்கும், வியாபாரம் சுறுசுறுப்படையும். ஏற்கனவே நீங்கள் வாங்கி வச்சிருந்த ஸ்டாக்கெல்லாம் விற்க முடியாமல் நீங்கள் யோசிச்சுட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தவர்களுக்கு அந்த மனக்கவலை மாறும். வியாபாரம் சுறுசுறுப்படையும். வியாபாரம் விறுவிறுப்பாக நடந்து இருக்கிற பொருள் அனைத்தும் விற்று தேர்ந்துவிடும். அதே நேரத்தில் இந்த மூன்றாம் பாவகம் இயங்குறதுனால வேலையாட்கள் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான அளவிலே உங்களுக்காக உழைத்து உங்களுக்கு வேண்டிய வேலைகளை செய்து அந்த வியாபாரமானாலும் சரி, தொழில் செய்பவர்களானாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் எதிர்பார்த்த நேரத்திற்குள் முடித்து கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும்.
இடம், வீடு, மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் வாங்கலாம். வீடு வாங்கணுமா தாராளமாக வாங்குங்க. ஒரு இடம் வாங்கணுமா வாங்குங்க. அல்லது ஒரு நிலம் வாங்கணுமா, விவசாய நிலமாகட்டும் அல்லது ஒரு எஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான அமைப்பாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு குறைவான விலையிலே கிடைக்கும். வாங்கின அடுத்த நிமிஷத்திலே அதனுடைய விலை மாறி உங்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய அமைப்பை தரும். இந்த நான்காம் பாவங்கிறது மருத்துவ செலவுகள் குறையும். இதுவரைக்கும் மருந்து வகைகளுக்கு மருத்துவத்திற்காக நீங்கள் செலவு செய்து கொண்டிருந்த அனைத்து விதமான அந்த மருத்துவ வகையான செலவுகள் அனைத்துமே உங்களுக்கு குறைந்து நின்றுவிடக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம். ஐந்தாம் பாவகம் வலுவாக இயங்கிறதுனால பொதுக்கூட்ட பேச்சுக்களிலே கலந்து கொள்வது, மேலும் புத்திரர்கள் சந்ததி விருத்தி இல்லாமல் புத்திர பாக்கியம் இல்லாமல் கவலையில் இருந்தவர்களுக்கு இந்த புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் இந்த தந்தை வழி வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனைகள் அகலும். அந்த சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனையும் தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் பாவத்துக்கு பிறகு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் விருச்சிகம். விருச்சிகத்தின் அதிபதியும் உங்கள் ஜென்ம ராசியினுடைய அதிபதியும் செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலே, அதாவது கடகத்திலே செவ்வாய் நிற்கிறார். அப்போது இந்த எட்டாம் இடத்திலே சந்திரன் நிற்கிறார். இப்போ இந்த வைகாசி மாத ஆரம்பத்திலே சந்திரன் அட்டமஸ்தானத்தில் நிற்கிறாரு. அப்போது மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் அட்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு. ஆனால் முழு பௌர்ணமி சந்திரனாக நிற்கிறார். அதாவது முழு சந்திரனாக பௌர்ணமி சந்திரனாக நிற்கிறார். அப்போது உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே இந்த மனோகாரகன் கொடுக்கக்கூடிய அமைப்பு, இந்த மனோகாரகனால் மனதினால் கிடைக்கக்கூடிய யோசனைகள், இது எல்லாமே உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகளை முடித்து வைக்கும். இந்த மனோகாரகன் சொல்லக்கூடிய அமைப்பை நீங்கள் கரெக்டாக கேளுங்க. அப்போ தோன்றக்கூடிய யோசனைகள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய யோசனையாக இருக்கும். அந்த யோசனையின்படி நடந்தால் உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதே போல் பழி பாவத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவர்கள், அதாவது செய்யாத குற்றத்திற்காக பழி பாவம் உங்கள் மேலே இருக்குது அப்படின்னா அதுவும் தீர்ந்துவிடும். உங்கள் யோசனைனா அதிலிருந்து வெளியே வருவீங்க. அதே போல் தீராத கவலை உங்களை ஒன்று வந்து ஆட்டிக்கிட்டே இருக்குது. ஒரு கவலை உள்ளே இருந்து அப்படியே நம்மளை வந்து விடாமல் அந்த அந்த கவலை விட்டு வெளியேற முடியாமல் ஒரே பாதிப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்திலே கவலைகளை விட்டு வெளியேறக்கூடிய யோசனைகளை இந்த மனோகாரகன் தருவார். அந்த யோசனைப்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே பிரச்சனைகள் மாறும், காரிய தடை தடங்கள் தாமதம் எல்லாமே மாறும். இந்த பயம்ங்கிறது ஒன்று உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்தது, எது செஞ்சாலும் இது வந்து தவறாக முடிந்து விடுமோ அல்லது இந்த எடுத்த காரியம் சரியான ஒரு வெற்றியை தராதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போது அந்த காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த பயம் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு உண்டு. தீராத பழி பாவமும் காரிய தடை தடங்களும் காரிய தாமதங்களும் அனைத்தும் உங்களை விட்டு விலகி எடுத்த காரியங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அடுத்து 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் என்பது மீனம். மீனத்தின் அதிபதி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல நிற்கிறார். அந்த 3ஆம் இடத்துல நிற்கக்கூடிய ராசி இப்போ 12ஆம் பாவகம் சுத்தமாக இருக்குது. அதே நேரத்தில் 12இல் நின்றிருந்த ராகு பகவான் 11ஆம் இடமான கும்பத்தில் சனியுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அப்போது உபஜெயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பிலே சனி ராகு இணைவதனால் உங்களுக்கு இந்த 12ஆம் பாவகம் வந்து நல்ல யோகத்தை தரப்போகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குரு பகவான் அங்கே பகையில் இருந்தாலும் சரி, 3ஆம் இடத்துல இருந்தாலும் கூட உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதியும் குரு பகவான். அப்போது அவங்க வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிருகசீரிசம் சாரத்தில் செவ்வாய் சாரம் பெற்று நிற்கிறது. அப்போ அந்த செவ்வாய் சாரம் பெற்று நின்றிருந்தாலும் செவ்வாய் சாரம் செவ்வாய் வந்து யாருடைய சாரத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி சாரம் வாங்கியிருக்கிறார். அதாவது பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம். சனி உங்கள் ராசிக்கு 11ஆம் பாவத்தில் நின்று நல்ல யோக பலனை தரப்போகிறார். அப்போது வெளிநாடு சம்பந்தமான, அதாவது வெளிநாட்டுகளுக்கு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு ஆள் அனுப்பக்கூடியவர்கள், வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்கள், வெளிநாட்டிலே வியாபாரம் செய்பவர்கள், வெளிநாட்டிலே உத்தியோகம் பார்ப்பவர்கள், இவர் அனைவருக்குமே நல்ல யோக பலன் கிடைக்கும். அதாவது ஒரு வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறவர்களுக்கும் இப்போ வந்து வேலை கிடைக்கக்கூடிய யோக பலன் உண்டு. எந்த விதத்தில் எடுத்தாலுமே வெளிநாடு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான தொழில், வியாபாரம், உத்தியோகம் அனைத்திலுமே நல்ல முன்னேற்ற பலன் தரும். இந்த வியாபாரம் தொழிலை பல இடங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய யோக பலன் தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த சனியும் ராகுவும் நிற்கிறது, ரெண்டுமே வந்து நல்ல யோக பலன் தரக்கூடிய அமைப்பில் இருக்குது. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மேச ராசிக்காரர்கள் அனைவருக்கும் கல்வி சிறக்கும். கல்வியில் எந்த குறையும் இருக்காது, லாபத்தில் குறைவு இருக்காது. மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உதவிகளும் கிடைக்கப்பெறும். உங்கள் அமைப்பினால் உங்கள் ஜாதகத்திலே இன்றைய கிரகநிலை ஆய்வின்படி பார்க்கும் பொழுது மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலன் கிடைக்கும்.
இந்த கல்வி சிறக்கும் அப்படின்னா ஆய்வு கல்வி, ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபடுபவர்களுக்கு அது வெற்றிகரமாக அந்த ஆய்வையும் ஆராய்ச்சியையும் முடித்து வெளியேறக்கூடிய ஒரு யோக பலனை தரும். அதாவது உயர்நிலை கல்வி, மேல்நிலை கல்வியில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல யோக பலன்கள் கிடைக்கப்பெறும். எந்த ஒரு குறைவும் இருக்காது. கல்வியை சிறப்பாக முடித்து வெளியேறக்கூடிய அமைப்பையும் தரும். அதே நேரத்தில் இந்த காலகட்டத்திற்கு பிறகு புதிதாக ஆராய்ச்சி ஆய்வு கல்வியிலே சேர நினைப்பவர்கள் தாராளமாக சேரலாம். அதே போல் உங்களுடைய எண்ணங்கள் நல்லெண்ணங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் தர்ம காரியங்களில் அதிகமான அளவில் ஈடுபடக்கூடிய அமைப்பை தரும். இந்த பிரயாணங்கள் என்பது அதிக அளவில் இருக்கும். வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய யோக பலனும் கொடுக்கும். இந்த பிரயாணங்கள் நீங்கள் ஒரு உத்தியோகம் சார்ந்தோ, தொழில் சார்ந்தோ, அல்லது ஒரு வியாபாரம் சார்ந்தோ இருக்கும். அதே நேரத்தில் கோவில்களுக்கு தீர்த்த யாத்திரை பிரயாணங்களும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பை காட்டுகிறது. கோவில்களுக்கு வழிபாடுகளுக்காக அல்லது வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான ஒரு முயற்சி இந்த காலகட்டத்திலே வெற்றிகரமாக முடியும். அந்த நிலுவையில் இருந்த அனைத்து வேண்டுதல்களையும் முடித்து வெளியேறக்கூடிய நல்ல யோக பலனையும் தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த லாபம்னு சொன்னோம் இல்லையா, இந்த லாபத்தில் குறைவு இருக்காது. வாகனங்கள் அப்படின்னு எடுத்தாலே இந்த வாகனத்தினால் ஏற்பட்டு கொண்டிருந்த விரைய செலவுகள் நின்றுவிடும். ஒன்று பழைய வாகனத்தை கொடுத்து புதுசு நல்ல ஒரு லக்ஸுரி வாகனமாக வாங்குவீங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பழைய வாகனத்தை சரி செய்யக்கூடிய, பழுது பார்க்கக்கூடிய வேலை தராது. அதனால் ஏற்பட்ட விரய செலவுகள் நின்றுவிடும். இனி அந்த மாதிரியான ஒரு விரயங்கள் இருக்காது. மேலும் நீங்கள் எடுத்த காரியம், எடுத்த முயற்சிகள் அனைத்திலையும் சிறப்பான வெற்றி கிடைக்கக்கூடிய யோக பலனையே காட்டுகிறது. இப்போ இந்த வைகாசி மாதம் மேச ராசிக்காரர்களுக்கு அனைத்து விதத்திலும் நல்ல பலன்களை தரக்கூடிய மாதமாக அமையும். நன்றி. ஓம் சிவாய நம.